அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். நவம்பர் 11ஆம் தேதி முதல் வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் கதறி கதறி அழுதாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். ஏனென்றால் அவர் ராசியின் நீச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் வக்ரகதியில் திரும்புவது பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பு இல்லை என்றாலும் கூட அவர் வக்ரம் பெற்றாலும் கூட சப்தமத்தில் அமர்ந்துதான் நவம்பர் 11ஆம் தேதி முதல் வலம் வர போகிறார். டிசம்பர் மாதத்தில் ஊனரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்தும் வக்ரகதியில் வலம் வர போகிறார். அதை தொடர்ந்து மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. இப்படி குரு பகவான் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பொதுவாக குரு பகவான் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. சில விஷயங்களில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத சூழல் உருவாகும். ஏனென்றால் ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்க வருவதால் அவருடைய வாழ்வில் மகர ராசிக்காரர்களுக்கு அவரவர் வாழ்வில் நிச்சயமாக எதிரிகள் தொல்லை அதிகரிக்கலாம், ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கலாம், கடன் சார்ந்த தொல்லைகளும் உருவாகலாம். இது போன்ற விஷயங்களில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத சூழல் உருவாகிறது என்பதை தான் நிச்சயமாக குரு பகவானினுடைய வக்ர இயக்கம் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கிறார். அவர் வக்ரம் பெறுவதால் மிக வலுவான மாற்றம் உண்டு. 5ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். ஏனென்றால் இதுவரை அஷ்டமத்தை நோக்கி நகர்ந்த சூழலில் வக்ரம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் சூழலும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதையும் திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் உங்களது வயதிற்கு ஏற்றவாறு பல சிரமங்களை சந்திக்கலாம். மாணவர்கள் கல்வியில் எவ்வளவுதான் படித்தாலும் எத்தனை முறைதான் படித்தாலும் நினைவில் நிற்க மாட்டேங்கிறது. கல்வியில் அதிக கவனம் செலுத்த முடியவில்லை என்று வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் அதே போன்று நான் கல்வியில் எவ்வளவுதான் கவனத்தை செலுத்த முயற்சி செய்தாலும் குடும்ப பிரச்சனைகள் தான் என் மனதில் பல பாதிப்புகளையும் சங்கடங்களையும் உருவாக்குகிறது. கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்தும் என்னால் அதில் கவனம் செலுத்த முடியவில்லை என்று கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமைய மாட்டேங்கிறது. அதே போன்று கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை.
என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும், அது மட்டுமல்லாது படித்து முடித்தவுடன் நல்ல வேலை கிடைக்கும், என் குடும்பத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வேன் என்று நினைத்த சூழலில் நல்ல வேலை கிடைக்காமல் பல தட்டுப்பாடுகளை அதிகமாக சிரமத்தை சந்தித்து கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும், வேலையை இழந்து கதறி கதறி கொண்டிருப்பவர்களுக்கும், தொழில் ரீதியாக நஷ்டத்தையும் பல்வேறு வகையில குடும்பத்தில் நல்ல முன்னேற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்து தோல்வியை சந்தித்து கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும், திருமண வயதை கடந்து திருமண பாக்கியம் கிடைக்கவில்லை, எப்போது அமையும் என்று கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும், அது மட்டுமல்லாது குடும்ப செலவுகளை சமாளிக்க முடியாத அளவிற்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, இதிலிருந்து எப்படி மீள முடியும், இதற்கான தீர்வு எப்படி கிடைக்கும் என்று தெரியாமல் கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும், எனது வாழ்நாள் முழுவதுமே நான் சிரமத்தை தான் சந்தித்தேன், என்னுடைய கடைசி காலங்களில் கூட மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை என்று கதறி கதறி மீள முடியாத பல பிரச்சனைகளில் அழுது கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் வக்ரகதியில் வேகம் எடுக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்வில் மீளவே முடியாத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே அவற்றிலிருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பகவானின் பார்வை பல இடங்களில் பதியும் போது அதிரடியான மாற்றமும் மிக பெரிய அளவிலான கண்டங்கள் கூட உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி வளர்ச்சியும் சுபிட்சமும் நிறைவாக கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட அமைப்பில்தான் மிகவும் வலுவாக குரு பகவான் இந்த வேளையில் ஜென்மராசியை பார்க்கிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் மற்றும் லாபஸ்தானம் ஆகிய இடங்களை பார்ப்பதால் குரு பகவானின் பார்வை வலுவாக ஜென்மராசியின் மீது கிடைப்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் அதிரடியான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைகிறது. மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை குறுகிய வட்டாரத்தில் சிந்திக்காமல் உலகளாவிய சிந்தனையை மேம்படுத்துவதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு சவால் நிறைந்த பணிகளுக்கு வக்ரம் பெறும் குருவின் அமைப்பு உறுதியாகவே நல்ல தீர்வை பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய திறன் அதிகரிக்கும், செல்வ வளமும் பெயர் புகழும் அதிகரிக்கும் சிறப்பான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சவால் நிறைந்த பணிகளை திறன்பட சமாளித்து வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதோடு நம்பிக்கையுடன் மகர ராசிக்காரர்கள் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல மாறுதலை நிறைவாக சந்திக்க முடியும். குறிப்பாக தனியார் துறை, அரசு துறை என எதில் பணியாற்றினாலும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல மாற்று வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அமையப் போகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக லாபத்தை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குருவின் பார்வை லாபத்தின் மீது பதிவதால் பல்வேறு வகையில நிறைந்த நன்மையையும் தனலாபத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற அற்புதமான பலனும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நிலுவையில் இருக்கக்கூடிய பல பணிகளை மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நிதி சார்ந்த நிலை உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குடும்ப வருமானம் உயரும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்றத்திற்கான வழிவகை செய்யும் சிறப்பான தருணமாகவும் உறுதியாகவே இந்த வேளை மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் உறுதியாகவே விலகி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய திருமண வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடை, வருத்தம், சிக்கல் போன்றவை இந்த தருணத்தில் சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே குரு பகவான் வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் குடும்ப வாழ்வில் இருக்கக்கூடிய பல அவமானங்கள், சிக்கல்கள் மாறி நல்ல முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில நெருக்கடிகளையும் தொல்லையும் கொடுத்து வந்த பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் கிடைக்கும். உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறப்பதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, ஆக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய பல வழக்குகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. எதிரிகளும் கூட நண்பர்களாக மாறும் தருணமாக அமைவதால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டம் ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களில் அதிக கவனத்தை நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் கடைபிடிப்பதால் உணவு பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்ப்பதால் உடல்நல பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கி உடல்நலம் பரிபூரண சுகம் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மகர ராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் எவ்வளவு சிரமத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையாக பொய் பேசாமல் நற்குணத்துடன் செயல்படக்கூடிய உங்களது செயல்பாடுகளுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டுமல்லாது நல்ல வாக்குகளை வெளிப்படுத்தக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மதிப்பும் மரியாதையும் உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை கூட தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைவாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு பெயர் புகழ் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அனுபவபூர்வமாக நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சிறப்பான வேலையாகவும் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம் உண்டு. வருகின்ற சிக்கலை கூட நன்கு கணித்து அதற்கு ஏற்றவாறு முடிவுகளையும் சந்தர்ப்பங்களையும் சூழல்களையும் உருவாக்குவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் அடுத்தடுத்து நிச்சயம் உண்டு. இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வி அறிவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சந்திக்கக்கூடிய சங்கடங்களை மறைந்து கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கும் அற்புதமான தருணமாக ஆசானாக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதால் மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும், கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது சுறுசுறுப்புடனும் விரைவாகவும் பல பணிகளை செய்வதால் இந்த தருணத்தில் மகர ராசிக்கார மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றமும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் சாதகமான சூழலையும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே கல்வி சார்ந்த சூழல் இனிமையாக அமையும். காதல் வாழ்க்கை எப்படி இனிமையாக அமைகிறதோ அதே போன்று திருமண வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம் அமையக்கூடிய வகையில் காதல் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் கண்ணியத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் செயல்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு உங்களது செயல்களால் நிறைந்த நன்மை கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அதிகாரமையும் ஆளுமையும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உயர் பதவிகளும் பொறுப்புகளும் கிடைத்தாலும் கூட அதிகார தோரணையை முழுமையாக வெளிப்படுத்தாமல் அனைவரிடமும் அன்பால் பல காரியங்களை சாதித்து காட்டக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை உறுதியாகவே அமைகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மற்றவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவதன் மூலம் மிகப்பெரிய அளவில் அசாதாரண காரியங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் கூட மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது எதிரிகளை கூட கண்ணியம் கட்டுப்பாடுடன் நடத்தக்கூடிய உங்களது செயல்பாடு என்பது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுவதால் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டாகும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய பேரில் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதோடு பல வகையில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கும் சிறப்பான தருணமாகவும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அமைகிறது. குறிப்பாக இதுவரை பல்வேறு வகையில வீண் விரய செலவுகள் என்று இருந்த சூழலை முதலீடாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் அத்தனை காரியங்களும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆன்மீகம் சார்ந்த பணிகளை சற்று கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நமக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து மகர ராசிக்காரர்கள் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை சிறப்பாக மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது புண்ணிய காரியங்களை மிகவும் சிறப்பாக செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆலயம் புனரமைத்தல் உள்ளிட்ட பல பணிகளை இந்த தருணத்தில் திறன்படவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கதறி கதறி அழுது கொண்டிருக்கக்கூடிய பல நிகழ்வுகளுக்கு நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே சாதகமானதாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வக்ரகுரு பயிற்சி துவங்கியவுடன் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அபரிவிதமான நற்பலன்களை கொடுப்பதோடு பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும்.